50 days basic programming language சீரியஸில் இன்றைக்கி டே 10. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேரியபிள்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். நம்ம ஒரு வேல்யூவை ஸ்டோர் பண்ணுறதுக்காக மெமரிஸில் யூஸ் பண்ணுற ஒரு லொக்கேஷன் தான் வேரியபிள். ஸோ வேரியபிள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் அதுக்கான டேட்டா டைப், அடுத்து வேரியபிள் நேம் கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் என்னோட காலேஜே எடுத்துக்கிறேன். என்னோட காலேஜில் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். டிபார்ட்மெண்ட்ஸில் ஃபஸ்ட் இயர், செகண்ட் இயர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரித்து வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம ஹோல் காலேஜில் நமக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கும். அப்போ பிசிஏ டிபார்ட்மெண்ட்னா ஃபஸ்ட் இயர்னா இந்த ரூமில் தான் உட்காருவாங்க, செகண்ட் இயர்னா இந்த ரூமில் இருக்கும், தேர்ட் இயர்னா இந்த ரூமில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்குன்னு ஒரு லொக்கேஷன்ஸ் இருக்கும். அதுபோல் நம்ம வந்து ப்ரோக்ராமிங்கில் ஒரு சில வேல்யூஸ்லாம் வேரியபிள்ஸில் ஸ்டோர் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அந்த வேல்யூஸை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் அந்த வேல்யூஸை நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும். அந்த டைமில் வந்து ஒரு 100 லைன்ஸில் வெறும் வேல்யூஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த 100 லைனுக்குமே நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். அதுவே அந்த வேல்யூவை நம்ம ஒரு வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த வேரியபிளை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அந்த ஒரே ஒரு வேரியபிளுக்கு வேல்யூ சேஞ்ச் பண்ணாலே இந்த 100 லைனுமே வேல்யூ சேஞ்ச் ஆகிடும். அதுபோல் நம்ம வந்து ஒரு மெமரியில் அந்த வேல்யூ ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஒரு லொக்கேஷனை ரிசர்வ் பண்ணி வைக்கிறது அந்த வேரியபிள்ஸு. இதுக்கான ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் நான் கீழே தரேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதுபோல் ப்ரோக்ராம் ரிலேட்டடான கண்டென்ட்டை ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காம என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.